யார் கண்ணுக்கும் தெரியாதனா உங்க கண்ணுக்காவது தெரியறனா?
நீ தெரியலம்மா, உன் ஆத்மாதான் எனக்கு தெரியுது.
என் குழந்தைய என்னால பார்க்க முடியுது, ஆனா அவனை என்னால தூக்க முடியல. என் குழந்தை அழற சத்தம் எனக்கு கேக்குது, ஆனா அவன் கிட்ட என்னால பேச முடியல. என் மாமியார், என் கூட ஒன்னா வளர்ந்த கங்கா, எல்லாருமே என் கண்ணுக்கு தெரியறாங்க. ஆனா காத்தோட கலந்தனா யார் கண்ணுக்குமே தெரிய மாட்டேங்கிற. இந்த கொடுமை எந்த பொண்ணுக்கு வரக்கூடாது.
வேதனைப்படாதம்மா,
எப்படிங்க வேதனைப்படாம இருக்கிறது? என் உடம்புக்குள்ள பூந்துகிட்டு அந்த மந்திரவாதி என் புருஷனையே ஏமாத்திட்டு இருக்கான். நான் தான் உயிரோட வந்திருக்கேன்னு எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. ஆனா எப்ப என் குழந்தை உயிருக்கு ஆபத்து வருமோன்னு நான் பயந்து செத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏற்கனவே நீ செத்துட்டம்மா.
என் குழந்தை என்னால காப்பாத்த முடியாதா? எப்படியாவது அந்த மந்திரவாதியோட பித்தலாட்டத்தை என் புருஷனுக்கும் இந்த ஊர் ஜனங்களுக்கும் அம்பலப்படுத்தணும். என் குழந்தையும் காப்பாத்தணும். நீங்க பண்ணுவீங்களா?
நான் காப்பாத்துறேம்மா.